ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்தலாம். இன்றைக்கி பாக்யலட்சுமி பார்க்குறதுக்கு மனசில் வந்து ரெண்டு பங்கு வந்து பலம் வேணும், அந்த மாதிரியான ஒரு எபிசோடாக தான் இருந்தது. இப்போது தாத்தாவோட உடலை கொண்டு வந்து வெளியில் வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யணும் இல்லையா, தலைக்கு வந்து எண்ணெய் வைக்கிறது அந்த மாதிரி சடங்கெல்லாம் இருக்குது. அப்புறம் தாத்தாவுக்கு வந்து வேஷ்டி ஷர்ட்டெல்லாம் உடுத்தி மறுபடியும் வந்து படுக்க வச்சுருக்காங்க. நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து கதறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இதுக்கப்புறம் நான் இவரை எப்போ பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க பாட்டி. எல்லாரும் பாட்டியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அதில் ஒரு சொந்தக்காரங்க வந்து இனிமேவாது செய்கிற சடங்கை கோபி வந்து செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டுட்டு கமலாக்கு வந்து அப்படி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ வந்து பாட்டி மறுபடியும் சொல்கிறாங்க, முடியாது, பாக்யா தான் வந்து இவருக்கு வந்து கொல்லி வைக்கணும், இல்லைன்னா இவரோட கட்டை வந்து வேகாது, நான் சொன்னால் சொன்னது தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவ்வளோ பிடிவாதம் இருக்கக்கூடாதுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பழனிசாமி ஜோசப்லாம் சொல்லிடுறாங்க, இப்போ மறுபடியும் வந்து பிரச்சனை யாரும் ஆரம்பிக்காதீங்க, அம்மா விருப்பப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவோட கண்ணாடி, அப்புறம் எழில் வாங்கிட்டு வந்து கொடுத்த அந்த வாட்சை அதை எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. அந்த வாட்ச் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கே வெளியில் போனாலும் கட்டிட்டு போவேன்னு சொன்னீங்களே, நீங்கள் இதை தான் சொன்னீங்கன்னு எனக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அதுக்கப்புறம் நேரம் ஆகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுமே அப்படின்றாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டி வந்து அழறதை பார்த்தா. அதுக்கப்புறம் தாத்தாவோட உடலை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த வண்டியில் வந்து வைக்கிறாங்க. இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரோட நடிப்பும் வந்துட்டு அப்படியே ரொம்ப இயற்கையாக இருந்ததுங்க. மனசெல்லாம் அப்படியே கதி கலங்கி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருந்தது. செல்வி இப்பா செல்வி பயங்கரமாக பண்ணியிருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப நேச்சுரலான நடிப்பு செல்விக்கு, நல்ல டேலண்டட் ஆக்ட்ரஸ். அவங்க அழறது, என்னையா இப்படி எல்லாரையும் கதற வச்சுட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அப்படியே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாட்டி இனியா எல்லாம் வந்து அப்படியே கதற ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொல்லி வைக்கிறவங்க கையில் அந்த சட்டியை கொடுப்பாங்க இல்லையா, ஒரு இது மாதிரி, அதை கொண்டு வந்து பாக்யா கையில் கொடுக்கும்போது அப்படியே பா கோபிக்கு வந்து எரிச்சலாக வருது. ராதிகா வந்து இருக்கட்டும் விடுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ராதிகா வந்து சமாதானப்படுத்துறதுக்கு கூடயே கோபி கூட பார்த்தீங்கன்னா இப்போ ராதிகா மட்டும்தான் போகிறாங்க, வேற யாருமே இல்லை. மற்றவங்க எல்லாருமே இப்போ வந்துட்டு அந்த இதுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க இடுகாட்டுக்கு. இப்போது தாத்தாவோட உடம்ப வந்து அந்த மேடை மேலே வச்சு எல்லாமே எல்லாம் அடுக்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கரிசி போடுவாங்க இல்லையா, வாக்கரிசி போடுறவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து பாக்யா வந்து வாக்கரிசி போட்டுட்டு சொல்கிறாங்க, இது வரைக்கும் நீங்கள் வந்து என்னை உங்கள் பொண்ணு மாதிரி பொண்ணு மாதிரின்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கீங்க, ஆனால் நான் வந்து மாமா மாமான்னு தான் கூப்பிட்ருக்கேன், உங்களை ஒரு தடவை நான் இப்போயாவது அப்பான்னு கூப்பிடட்டுமான்னு சொல்லிட்டு அவங்க அப்பான்னு சொல்லிட்டு அழறாங்க பாருங்க. எனக்கெல்லாம் கண்ணில் பொல பொல பொலன்னு வந்துருச்சுங்க. அதுக்கு மேலெல்லாம் நம்மளால் தாங்க முடியாதுடா அப்படின்ற மாதிரி அவங்க அந்த அழுகை வந்து அப்பா அப்பா அப்பான்ட்டு அப்படி கதறாங்க.
எழிலு செழியன் எல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்க. பாக்யா வந்து ஒரு நிமிஷம் அப்படியே ரொம்ப துடிச்சு போயிடுறாங்க, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு. இப்பயும் பார்த்தீங்கன்னா கோபி வந்து சைடில் நின்றுட்டு பாக்யா வந்து அந்த சடங்கெல்லாம் செய்யும்போது எரிச்சலாக பார்த்துட்ருக்காரு. அப்புறம் கடைசியாக கொல்லி வைக்கிறதுக்கு அந்த இதை வந்துட்டு கொடுக்குறாங்க. பாக்யா கையில் தவிச்சு போயிடுறாங்க, துடிச்சு போயிடுறாங்க. பாக்யா அப்பா அப்பான்னு அழுதுகிட்டே வந்து கொல்லி வைக்கிறாங்க. கோபிக்கு ஒரே எரிச்சலாக வருது. அப்படியே தடுக்க போகிற மாதிரி போகிறாரு. ராதிகா வந்து அவரை வந்து அடக்கிடுறாங்க. கொல்லி வச்சு முடிச்சதுமே பாக்யாவுக்கு வந்து அழுது அழுது அப்படியே மயக்கமே வந்துடுது. எழில் செழியன் எல்லாருமே வந்து கதறிடுறாங்க. ஒரு நிமிஷம் எல்லாருமே வாக்கரிசி போடுறாங்க. ஆனால் கோபினால மட்டும் போட முடியல. இதை விட ஒரு பெரிய தண்டனை கோபிக்கு கிடையவே கிடையாது. இப்பயும் திருந்தாம அவரோட எரிச்சலை வந்து பாக்யா மேலே தான் காட்டிட்டு இருக்காரு. என்ன ஜென்மம்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து கொல்லி வச்சுட்டு எல்லாம் கதறி அழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே போயிடுறாங்க. அப்போ வந்து கோபி வந்து அந்த எரியிற செதை முன்னாடி வந்து மண்டியிட்டு, அப்பா நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை வந்து மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழறாரு. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக போயிட்டு இருந்தது இந்த ஒரு வாரம் முழுக்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் வந்து இப்போ போய் கிருஷ்ண வந்து பார்த்துட்டு வர்றதுக்காக மீனாவும் முத்துவும் போகிறாங்க இல்லையா. அங்கே அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னதும் அவங்க கிட்ட விஷயத்தை வந்து சொல்லிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் தத்தெடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட லக்ஷ்மிக்கு வந்து அது ஓகேன்ற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து தோணுது.
இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. ஹாலில் வந்து அண்ணாமலை கிட்ட முத்துவும் மீனாவும் இந்த மாதிரி கிருஷோட பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை, நாங்கள் வந்து இந்த மாதிரி தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா இந்த விஷயத்தை தான் கொஞ்ச நாள் தள்ளி போடுறேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ ஏன் மறுபடியும் அப்படின்னதும், இல்லை அவங்க பாட்டியை பார்க்குறதுக்கே பாவமாக இருக்குது, கிருஷ்ண வந்து யாரோ சொந்தக்காரங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுருக்காங்க, அதுதான் இப்போ வந்து நம்ம தத்தெடுத்துட்டா அவங்களுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜயா வந்து வெளியில் போயிட்டு வராங்க. உடனே டாப்பிக்கை வந்து மாற்றுறாங்க, வேற ஒரு விஷயமா பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து இருக்கும்போது இந்த விஷயத்த பேசிக்கவே நம்ம வந்து யோசிக்கிறோம், அப்படி இருக்கும்போது கிருஷ்ணன் வந்து தத்தெடுத்துட்டு வந்தால் உங்கள் அம்மா வந்து சும்மா இருப்பாளா, பிரச்சனை பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அண்ணாமலை. உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா எங்களுக்கு வேண்டியது உங்களோட சம்மதம் மட்டும்தான், அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கணுமோ நான் வந்து சமாளிச்சுப்பேன். அந்த பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க பொண்ணு அது வந்து நம்ம ஓடுகாலிக்கு சேர்ந்தது போல இருக்குப்பா, காசு காசுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாதப்ப கூட அந்த பொண்ணு வந்து பார்த்துக்க மாட்டேங்குது, அந்த பொண்ணு எங்கப்பா கிருஷ்ண வந்து பார்த்துக்க போகுது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா, நானும் அம்மாவோட அன்பில்லாமல் தானே வளர்ந்தேன், எனக்காவது நீங்கள் பாட்டி தோ மீனா எல்லாரும் இருக்கீங்க, ஆனால் கிருஷ்ணுக்கு யாருமே இல்லைப்பா, அவனோட வாழ்க்கையே வேற மாதிரி போயிடும்பா, அதுக்காகவே அவனை வந்து தத்தெடுத்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே நினைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரோகிணிக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
இதை வந்து நடக்கவே விடக்கூடாது, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது சரி விஜயாவை வந்து தூண்டி விடலாம், தூண்டி விட்டால் அவங்க வந்து வேணான்னு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு விஜயா ரூமுக்கு வந்து போகிறாங்க ரோகிணி. ஆண்டி ஆண்டி அவங்க வெளியில் என்ன பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அந்த பையனை பார்க்க போயிருப்பாங்க, அந்த கதையை தானே சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு அதை கேட்குறதுலலாம் விருப்பம் இல்லைம்மா, அதனால தான் நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி அந்த பையனை தத்தெடுக்கிற விஷயமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. உடனே இவங்க வந்து சொல்கிறாங்க, ஆ அதை தான் வேணான்னு முதலே சொல்லியாச்சு, அப்புறம் என்ன அப்படின்னது. இல்லை ஆண்டி இப்போ மறுபடியும் வந்து க தத்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க, அது ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து முடிக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி ஆண்டி யாரோ ஒரு குழந்தைய நம்ம வீட்டில் கொண்டு வந்து வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விடுமா அவங்க தத்து எடுக்கட்டும் அப்படின்றாங்க. தூக்கி வாரி போடுது ரோகிணிக்கு. என்ன ஆண்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆமாம் யாரோ தெருவில் இருக்கிற பையனை கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சா அப்படின்றாங்க. ஆண்டி அப்படின்றாங்க. என்னம்மா கத்துற அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி திடீர்னு வந்து தத்தெடுக்க ஓகே சொல்லிட்டீங்களே அதான் ஷாக் ஆகிடுச்சு அப்படின்னதும் நான் சொல்கிறத பொறுமையாக கேளுமா, அதே சாக்கை வச்சு நான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிட மாட்டேன், வேற ஒரு பையனெல்லாம் இங்கே வச்சு பாராட்டி சீராட்டி வளர்க்குறத நான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கணுமா, அந்த பையன் யாரோ எவனோ எவளுக்கு பிறந்ததோ நான் எதுக்கு அந்த குழந்தைய வந்து வீட்டுக்குள்ளார வந்து அனுமதிக்கணும், இதுதான் சாக்குமா அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு, சந்தோஷமாக கூட்டிகிட்டு வரட்டும் பாரு, அவங்க ரெண்டு பேரையும் நான் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன், நடத்தட்டும் நடத்தட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னடா நம்ம பிளான்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி ரோகிணிக்கு வந்து தோணிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே ஒரு ஸ்கூலில் வந்து அட்மிஷன் வாங்குறதுக்காக, அதுவும் சிட்டிக்கு வெளியில் இருக்கிற ஸ்கூலில் வந்து அட்மிஷன் வாங்குறதுக்காக வித்யாவை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வித்யா வந்து கேட்குறாங்க, ஏண்டி சிட்டியை விட்டு இவ்வளோ தூரம் தள்ளி அப்படின்னதும், இல்லை சிட்டிக்குள்ளே இருந்தால் இந்த மீனா வந்து பூ கொடுக்கன்னு சொல்லிட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது அலைஞ்சிட்டே இருப்பா, அதனால தான் இவ்வளோ தூரம் தள்ளி, அது இல்லாமல் இப்போ அம்மாக்காக நம்ம பார்த்துருக்கிற வீட்டுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் பக்கம் தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த முத்துவும் மீனாவும் வந்து கிருஷ்ண வந்து தத்தெடுக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என் மாமியார்கிட்ட சொல்லி அதை தடுக்கலான்னு பார்த்தா அவங்க ஒரு வேற ஒரு பிளானை சொல்கிறாங்க அப்படின்றாங்க. என்ன பிளான் அப்படின்னது, இல்லை அவங்க தத்தெடுத்துட்டு வந்தால் அதே சாக்கை வச்சு முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு அனுப்புறதை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க. ஆஹா இதெல்லாம் எதுவுமே சரிப்பட்டு வராது, இப்போ நான் அதிரடியாக ஏதாவது ஒன்று செஞ்சே தான் ஆகணும், அதனால கிருஷிக்கு இங்கே அட்மிஷன் போட்டே தான் ஆகணும் அப்படின்னதும் உடனே வித்யா வந்து இல்லை நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது பேசாமல் நீயே வந்து உன் பையனை தத்தெடுத்துட அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை இப்போ முத்து மீனா தத்தெடுக்கிறதுக்கு பதில் நீயே தத்தெடுத்துட்டேன்னு வையேன், கிருஷ் வந்து உன்னை அம்மானும் கூப்பிடலாம், உன் கூடயும் இருக்கலாம்ல, உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க வித்யா. ஆனால் வந்து ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை மனோஜ் வந்து கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டான், முத்துவும் மீனாவும் தத்தெடுக்கிறேன்னு சொன்னதுக்கே எங்கள் மாமியார் என்னென்ன பேச்சு பேசினாங்கன்னு எனக்கு தான் தெரியும், இதில் வந்து நான் வேற தத்தெடுத்துக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து என் மேலே சந்தேகம் வந்துடும், இவங்க ரெண்டு பேரும் தத்தெடுக்கிறதுலேருந்து தடுத்தாவே எனக்கு வந்து போதும், நீ வா எதேதோ பேசிகிட்டு இருக்காத, அதெல்லாம் நடக்காத வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவே முத்து மீனாக்கு பதில் வேற யாராவது தத்து கேட்டாங்கன்னு வைங்களேன், ரோகிணி வந்து கண்டிப்பாக தத்து கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் ஸ்கூல் உள்ளார போயிட்டு ஃபீஸ் எல்லாம் விசாரிக்கிறாங்க. ஃபீஸ் வந்து கட்டிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கிறிஷுக்கு அட்மிஷன் வந்து ஒரு வழியாக அவங்க வந்து போட்டுடுறாங்க. இதோட வந்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு அடுத்த ஒரு மொட்டை கடுதாசி வந்து வருது. அதை கொடுத்துட்டு போனவங்கள தேடி ஓடுறாரு மனோஜ். அதுக்குள்ளார அவங்க வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்ன அது அப்படின்றத வந்து நம்ம அடுத்த வாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. ராஜியும் மீனாவும் ரூமில் படுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ராஜி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. கதிர் படுற கஷ்டம், இந்த மாதிரி வந்து நான் திருச்செந்தூரே போயிருக்கக்கூடாது, நான் திருச்செந்தூர் போயிருந்தாலும் உங்கள் கண்ணிலலாம் பட்டே இருக்கக்கூடாது, நான் அத்தை கண்ணில் பட்டதுனால தானே இவ்வளோ பிரச்சனையும் ஆச்சு, நான் அங்கேயே இருந்து எங்கேயாவது இறந்து போயிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ராஜி வந்து பேசுகிறாங்க. உடனே மீனா வந்து திட்டுறாங்க, கொஞ்சம் பேசாமல் இருக்கியா, இப்போ அதை பற்றிலாம் நீ ஏன் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னது. இல்லை, அதனால தானே நான் இந்த வீட்டுக்கு வர வேண்டியதாக போயிடுச்சு, இப்போ பாருங்க என்னால் எவ்வளோ பிரச்சனை, உங்களுக்கும் மாமாவுக்கு வர சண்டை அப்படின்னதும். இதை பாரு ராஜி, எனக்கும் செந்திலுக்கும் நாங்கள் லவ் பண்ணும் போதே ஏகப்பட்ட சண்டைலாம் வந்திருக்கு, நாங்கள் வார கணக்கில் கூட பேசாமலாம் இருந்திருக்கோம், அது ஏன் பிரச்சனை, அவரை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ பைத்தியம் மாதிரி எதையாவது யோசிச்சுட்டு இருக்காத, ஏன் இவ்வளோ நாள் நல்லா தானே போயிட்டு இருந்தது, இந்த டியூஷன் விஷயம் வந்து தெரிய போய் தானே வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனையாச்சு, அது வரைக்கும் மாமா கூட உன்னை வந்து நல்லா தானே பார்த்துட்டு இருந்தாரு, நம்ம வந்து எதுக்காக யோசிச்சோன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க யாரும் புரிஞ்சிக்கல, அவ்வளோதான் விடு, அவங்க புரிஞ்சிக்கும் போது புரிஞ்சுக்கட்டும், அதுக்காக நீ எதோ பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க மீனா. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோமதியும் தங்கமயிலும் கிச்சனில் இருக்காங்க. அப்போ வந்து பின்னாடி வந்து தண்ணி வருது, நான் போய் அதை பிடிச்சி வச்சுட்டு வரேன், மாமா இப்போ வாக்கிங் போயிட்டு வந்துடுவாரு, நீ காஃபி குடுமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க கோமதி. அதுக்குள்ளார இந்த தங்கமயில் பார்த்தீங்கன்னா மொபைலில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு சார்ஜ் போட போகிறாங்க. அந்நேரம் பார்த்து பாண்டியன் வந்து வந்துடுறாங்க. மீனாவும் ராஜியும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில். அவங்க வந்து இவங்க வர்றதை பார்த்துட்டு ராஜி வந்து நான் காஃபி கொண்டு வந்து தரேன்னு சொல்கிறாங்க. மீனா அப்பயே வேண்டாம், நேற்றே வந்து நான் தண்ணி கொடுக்கும் போதே வாங்கலை, நீ தேவையில்லாமல் வாங்கி கட்டிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ராஜி கேட்காம காஃபி கொண்டு போய் நீட்டுறாங்க. உடனே இவருக்கு வந்து பயங்கர எரிச்சல் வந்துடுது. கோமதி கோமதின்னு கத்திட்டு காஃபியை வந்து தட்டி விட்டுறாரு. உன்னை கோமதி ஒரு பக்கம் பதறிட்டு வர, மயில் ஒரு பக்கம் பதறிட்டு வர, என்னாச்சுன்னு கேட்க, நான் இந்நேரத்துக்கு வருவேன் காஃபி சாப்பிடுவேன்னு தெரியாதா, நீ எங்கே போய் தொலைஞ்ச அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க தண்ணி வந்துருச்சுன்னு கொல்லையில் இருந்தேன், நான் தங்கமயில்கிட்ட சொல்லிட்டு தானங்க போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னது, நீ எங்கடி போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லத்த மொபைலில் வந்து சார்ஜ் போட போனேன், மாமா வந்தது வந்து கவனிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, நானே வேணா வேற காப்பி போட்டு தரவா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக போயிடுறாரு. அது வேற ராஜிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோமதி வேற பேசாமல் இருக்கிறது மீனாக்கும் ராஜிக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. வெளியில் நின்று பேசிட்டு இருக்காங்க. இப்படியே இதை வந்து விடக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், நீ உள்ள வா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைட்ட வந்து பேசுறதுக்கு போகிறாங்க மீனா. அவங்க உடனே எனக்கு உள்ள வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இருங்க அத்தை, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட நான் பேசியே தான் ஆகணும், ஏன் அத்தை இவ்வளோ நேரமாக என்கிட்ட கோவமாக இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு எங்கள் கூட பேசாமல் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ எங்களோட பேச முடியுமா முடியாதான்றாங்க. எதுக்கடி பேசணும், உங்களை மாதிரி ஒரு ஏமாத்துக்காரங்களை நான் வந்து பார்த்ததே இல்லை அப்படின்னதும் சரி அப்படின்னா நாங்கள் வேணால் இந்த வீட்டை விட்டு போயிடவா, நாங்கள் வேணால் ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிறோம் அப்படின்றாங்க.
இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்லவும் தங்கமயிலுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அத்தை அத்தை பாவத்தை ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ராஜி என்ன பண்ணா, அவங்க புருஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு தானே நினச்சா, அதனால தானே வேலைக்கு போனா, மற்றபடி அவள் பெருசாக வேற எதுவும் தப்பு பண்ணலையே. ஒரு பொண்ணு புருஷனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது எப்பயுமே தப்பு இல்லை அத்தை. நீங்கள் மூணு பேரும் இத்தனை நாள் எவ்வளோ ஒற்றுமையாக இருந்தீங்க, உங்கள் ஒற்றுமையை பார்த்து நானே வந்து பொறாமப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போது ஆள் ஆளுக்கு பேசிக்காமல் தனித்தனியாக இருக்கிறது வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க யார் அத்தை, இத்தனை நாள் வந்து நீங்கள் அவங்கள அம்மா மாதிரி தானே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜிட்டையும் முன்னாடி சொல்கிறாங்க, சாரி கேளுங்க சாரி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க, ஐயோ கோச்சிங் கிளாஸ் போகிறாங்களாம், அப்புறம் வந்து பரீட்சை எழுத போகிறாங்களாம், அவ்வளோ பொய்யை நம்பி நான் வேற வந்து சாமிக்கெல்லாம் காசு முடிஞ்சு வச்சுருந்தேன், அதெல்லாம் வந்து பொய்ன்னு தெரிஞ்சதும் எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அத்தை ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டு வந்த, ஏதோ கதிருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு ராஜி வந்து நினச்சா, அதனால தான் இதெல்லாம் வந்து பண்ணோம், இனிமேல் சத்தியமாக சொல்கிறோம், எந்த தப்பும் பண்ண மாட்டோம், நீங்கள் வந்து பேசாமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த வீட்டில் வந்து செந்தில் பேசாமல் இருந்தால் கூட என்னால் பொறுத்துக்க முடியும், ஆனால் நீங்கள் பேசாமல் இருந்தால் என்னால் வந்து தாங்கவே முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மீனாவும் ராஜுவும் கெஞ்சி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மயிலும் கூட சேர்ந்து சமாதானப்படுத்தவே, சரி சரி பேசுகிறேன், ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது தப்புன்னு ஏதாவது பண்ணி பார்த்தீங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேற, அது கூட உங்களுக்காக நான் பேசல, ஏதோ மயில் சொன்னான்னு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. உடனே வந்து தங்கமயில் வந்து சொல்கிறாங்க, விடுராஜி அதெல்லாம் போக போக சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நீங்கள் சொல்லி தான் அத்தை வந்து பேசுகிறாங்க அப்படின்னதும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் மூணு பேரும் எப்பயும் ஒன்றாவே இருப்பீங்களா, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது நீங்கள்லாம் தனித்தனியாக இருக்கிறது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து சொல்கிறாங்க. தங்கமயில இந்த மாதிரி பார்க்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. வேறு கோமதியே வந்து இன்றைக்கி என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, ஏண்டி இத்தனை நாள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் நீ வந்து ஏதாவது சொல்லிட்டே வந்து இருந்தால் இப்போ என்ன அவங்க ரெண்டு பேருக்கும் ச வந்து சப்போர்ட் பண்ணுற, அப்போ நான் வந்து டியூஷன் எடுக்கிறதுக்கு நான் ஓகே சொன்னப்போ நீ தானே அவர்கிட்டயே போட்டு கொடுத்த, இப்போ இவங்களுக்கு வந்து வரிஞ்சு பேசுகிறான்லாம் கோமதி வந்து கேட்குறாங்க. அத்தை அது நான் ஏதோ தெரியாமல் மாமாட்ட சொல்லிட்டேன், ஆனால் அதனால உங்களுக்குள்ளார சண்டை வரும்லாம் நான் வந்து எப்போவுமே நினச்சது கிடையாது அப்படின்லாம் வந்து தங்கமயில சொல்லி இப்போ எப்படியோ நாலு பேரும் வந்து சமரசமாயிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.